அதனால் வேற யாராவது பேசணுன்னா சொல்லுங்க ஏதாவது. என்ன இமானுவேல், இமானுவேல் சொல்லுங்களேன் என்னன்னு ஏஞ்சி. சரி பேசுங்களேன், நீங்க சொல்லுங்க.
ரினியூவல் இன்னும் வரலன்றீங்களே, அதுக்கு கேட்குறேன்.
ஏது?
ரினியூவல் கொடுக்க மாட்டேன்றாங்களே, அதுக்காகன்னு சொல்றாரு. நீ கேளு.
ஆமா, அதுதான் நீங்க தான் வாங்கின்னு போயிட்டீங்களே, நாங்க பாத்துக்கிறோம், அவர் ஏஐ சொல்லிட்டாருன்னு.
பாத்துக்கிறேன்லாம் வாங்கிட்டு போகல சார். கேஸ் போடுறேன்னு சொன்னது தான் வேணான்னு நிப்பாட்டிட்டுங்க சார். அவனுங்க ப்ரெஸ் பண்றானுங்கன்னு சொன்னோம். அவங்க வந்து இதை ப்ரெஸ் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு நாங்கள் வந்து சீல் வைக்க வேண்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னதுனால அதை ஸ்டாப் பண்ணுங்க சார்.
இதை தயவுசெய்து ஏஞ்சி சொல்லுங்களேன், தயவுசெய்து ஏஞ்சி. அவர் இல்லை இல்லை கொடுங்க.
இல்லை சார், நான் இப்போ அந்த லெட்டர் வந்தது,
ஏ அவர்களே அந்த இவர் சொல்றதை கொஞ்சம் கேளுங்களேன்.
அந்த அங்கே ஆஃபீஸுக்கு போயிருந்தோம் சார். நாங்கள் இதுக்கு
இல்லை முதல்ல இருந்தே சொல்லுங்க. நீங்க வந்து அப்ளை பண்ணது அதுல இருந்து அப்பதான் தெரியும். நீங்க திடீர்னு
அப்ளை பண்ணோம் சார். அப்ளை பண்ணி நீங்கள் சொன்னீங்க, அந்த லெட்டர் எல்லாத்தையும் வச்சு நாங்கள் எடுத்துகிட்டு போய் அப்ளை பண்ணி காசு கட்டிட்டோம். 10 வருஷத்துக்கு போட்டும் கொடுத்துட்டாங்க. அவங்க ஃபீஸை வந்து சப்மிட்டும் பண்ணிக்கிட்டாங்க. பண்ணிக்கிட்டு அந்த ஆர்டர் வந்தது இல்லையா, நம்ம ஜிஓ வந்தது இல்லையா, அந்த ஆர்டருக்கு அப்புறம் நாங்கள் போய் அவங்க ஒரு லெட்டர் அனுப்புனாங்க. அந்த லெட்டரில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னாக்கா, இது மாதிரி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணியிருக்கீங்க, அது நாங்கள் இப்போ அந்த ஆர்டர் இருக்கிறதுனால நாங்கள் கொடுக்க முடியாது, அதனால நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் ஒன்று வாபஸ் வாங்குங்க, இல்லைனாக்கா நாங்கள் வந்து ஃபர்தராக உங்கள் கம்பெனிக்கு வந்து சீல் வைக்க வேண்டியிருக்கோம், நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ நீங்கள் பண்ணுங்க, இல்லை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணி வைங்கன்னு ஒரு லெட்டர் எழுதி கொடுங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் அந்த லெட்டரும் எழுதி அங்கே கொடுத்துட்டோம். அதனால நம்ம கேஸ், ஆமாம், நீங்கள் இந்த இது வந்து கவர்மெண்ட் கேஸ் இருக்கு, கேஸ் முடிகிற வரைக்கும் நீங்கள் எந்த ஃபர்தராக ஆர்டர் வந்து நீங்கள் ப்ரொசீட் பண்ணாதீங்க, அது ஏதாவது வந்ததுனாக்கா அதுக்கப்புறம் நம்மளே முடிவு எடுத்துக்கலாம் சார்ன்ட்டு சொல்லி நாங்கள் லெட்டர் கொடுத்துட்டோம்.
என்ன பண்ணி ஸ்டாப் பண்ண சொல்லி. சரி உட்காருங்க
இதே மாதிரி தான் சார் எனக்கு இதே மாதிரி.
நல்லா. இங்க பாருங்க,
எல்லாருக்குமே திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற எல்லாருக்குமே அந்த லெட்டர் வந்திருந்தது.
இருங்க இருங்க. அத தயவு செய்து எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. இவர் வந்து கன்சல்ட் எடுக்கணும், நாங்கள் நீங்கள் பண்ணி கொடுங்க அசோசியேஷன்லேருந்து கேட்குறாரு. நம்ம கன்சல்ட் எடுக்கிறதுக்கான எல்லா வேலையும் செய்கிறோம். இவர்களை அந்த 10 வருஷத்துக்கு எவ்வளோ எப்போவுமே நம்மக்கிட்ட வர்றவங்க உங்களுக்கு நல்லா தெரியும், மேக்சிமம் எடுத்துங்கன்னு சொல்லுவோம். மறுபடியும் மறுபடியும் வந்து நீங்கள் பண்ண வேணாம், மேக்சிமம் எடுத்துங்கன்னு சொல்லுவோம். 10 வருஷத்துக்கு நீங்கள் இப்போ பணங்க இது கட்டுங்க, அந்த இது கன்சென்ட் ஃபீ.
இவர் 10 வருஷத்துக்கு கொண்டு போய் நம்ம சொன்ன அமௌண்ட்டை கொடுக்குறாரு. அங்கே அவங்க ரசீதும் போட்டு கொடுத்துட்றாங்க. ரசீதும் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த மேனுவலாக கொண்டு போய் எல்லா பேப்பர்ஸும் கொடுக்கணும் இல்லையா, அதையும் கொண்டு போய் கொடுத்துட்றாரு. நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம், கொண்டு போய் கொடுத்துட்றாரு. அவங்க நிறைய கேள்வி கேட்குறாங்க, நம்ம நிறைய பதில் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இது நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு விஷயத்துல வந்து நீங்கள் நேரடியாக வாங்கன்றாங்க. இவங்க வந்து நம்மளை கேட்குறாங்க, என்ன சார் இந்த மாதிரி வந்து இவங்களை கூப்பிட்றோம், இந்த மாதிரி நேரடியாக வாங்கன்னு சொல்கிறாங்க, என்ன சார் இது நேரடியாக போகணுமா? கண்டிப்பாக போகணும். எப்படி கண்டிப்பாக போங்க, கூப்பிட்ற சிம்பிளாக கண்டிப்பாக போங்க. நீங்கள் போயிட்டாங்க என்னன்னா இந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம் சார், என்ன கேட்குறாங்கன்னா, ஆமாம் சார் நாங்கள் இந்த மாதிரி நடத்துகிறோம், வேறு இந்த தடை செஞ்ச பொருள்லாம் எதுவும் நாங்கள் தயார் பண்ணுறதில்ல நான் சொல்லிட்டு வாங்க அங்கே அப்படின்னு. வேறு எதுவும் சொல்லிக்காதீங்க, இதை மட்டும் சொல்லுங்க. இவங்க போகிறாங்க. இவங்க போயிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, சார் அவங்க வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்களாம், அதனால் நீங்கள் மேற்கொண்டு இதில் எதுவும் நடவடிக்கை எடுக்க வேணாம், எங்கள் பேப்பர்லாம் கொடுத்துருங்க அப்படின்றார். எப்படி எல்லாத்தையும் கொடுத்துருங்கன்றார். இப்போ ஒரு வருஷமாக நம்ம செய்துன்னு இருக்கிறோம் இந்த ஒர்க்கை. எங்க இவர் பணம் கொடுத்துட்டாரு, அது வேற விஷயம். முதல்ல வந்து நம்ம அந்த அசோசியேஷனுக்கு அந்த கன்சல்டன்சி கொடுத்துட்டார். அந்த பழம் நழுவி பால் இனிமேல் அவன் ஒன்றும் பண்ணவே முடியாது, கொடுத்து தான் ஆகணுன்ற சூழ்நிலையில் இவர் வந்து கொடுத்துருங்க, அவங்க வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்களாம். அப்போ வந்து நான் இவருக்கு சொல்லலாம், இந்த மாதிரிலாம் இருக்குது, நீங்கள் வானாம் கொள்ளலான்னு. அப்போ இவங்களுக்கே அந்த மாதிரி எண்ணம் இருக்குது சிம்பிள், சரி கொடுத்துருமா நான் சொல்லி திருப்பி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இப்போ தான் அவர் சொல்கிறார் என்ன காரணம்னு. அவங்க மிரட்டினாங்க, அவங்க வந்து இல்லைன்னா 10 நாளில் மூடிடுவாங்க. இந்த மாதிரி புரியாத தனம். நான் சொல்றது புரியுதுங்களா? இந்த மாதிரி இப்போ அவன் 10 நாளில் க்ளோஸ் பண்ணுறன்றவன் எப்படி வந்து அவன் இவ்வளோ வந்து பணத்தை வாங்கினான், ஒரு வருஷம் நடத்தி இப்போ அந்த டிரான்சாக்ஷன் நடந்துன்னுக்குது, எப்படி அது மூட முடியுன்ற ஒரு அந்த புரிதல் கூட இல்லாமல் இன்னைக்கும் அப்போ வந்து இலீகலாக நடத்தின்னு இருக்கிற மாதிரி தானே ஆகுது அது. இப்போ நமக்கு வந்து அந்த ஒர்க் பண்றவங்களுக்கு வெறுப்பாயிடுது. எவ்வளவு வந்து மன உளைச்சல் வரும் பாருங்க இந்த மாதிரி செய்யற சமயத்துல. இந்த புரிதலே அவன் வந்து அந்த இந்த டி இருப்பான், இன்னொரு டி வந்தான்னா பண்ணுவானா கொள்வானா, எவ்வளோ விஷயம் இருக்குது. அவங்களுக்கு இவங்க ஏதாவது பணம் கொடுத்தாங்களா என்ன ஏது ஒண்ணுமே தெரியாது நமக்கு. இப்படி வந்து அவமானப்படுத்துறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இப்போ இன்னும் இவங்களுக்கு வரல.
இன்னும் அது எப்படி வரும் வந்து இன்னைக்கு இவரு ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, இங்கேயே இருக்கிறாங்க. நான் சொன்னா அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும், அதனால நான் சொல்ல விரும்பல. நான் சொல்றது புரியல. இது வந்து ஒரு புரிதலே இல்லாம வந்து நம்ம பணத்தை கட்டிட்ட பிறகு அவன் எப்படி வந்து மூட முடியும் அதை வந்து? நான் சொல்றது புரியல.
நீங்கள் இந்த அப்பலட் கோர்ட்டுக்கு இருக்குன்னு இருக்கு, நிறைய இருக்கு.
எவ்வளோ இருக்கு என்ன, அது ஒரு புரிதலும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை. நம்ம என்ன பாடமாக நடத்த முடியும் ஒவ்வொருத்தவங்களும் குழந்தை மாதிரி வந்து இன்னை வரைக்கும் வரல இல்லையா? அவ்வளோதான்.
ஆர்டர் வந்து நீங்க அந்த ஜிஓ நீக்கினா தான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க முடியும், அதுக்கு நடுவில் உங்களுக்கு நாங்கள் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க.
ஏங்க அவன் யாருங்க? அவன் ஒரு அதிகாரி தானேங்க.
அதுதான் சார் அவன் என்ன சொல்றான்னா, உங்க தலைவரை போயிட்டு அந்த ஜிஓ கேன்சல் பண்ணிட்டு வாங்கின்னு வர சொல்லுங்க, இந்த தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி அந்த ஜிஓவை கேன்சல் பண்ணிட்டு வர சொல்லுங்க, நாங்களே கொடுக்குறோம்.
ஆமாம், இதை கேன்சல் பண்ணிட்டு வர்றது எவன் வேணாலும் கொடுக்க போறான். என்னமோ வந்து இது என்ன?
அதைத்தான் சார் அவன் சொல்றான், இன்னும் இவ்வளோ காலமா நீங்க போராடிட்டு தான் இருக்கிறீங்க, அதை கேன்சல் பண்ண முடியலையேன்றான் சார் அவன்.
ஆமா ஆமா, நீ வந்து வாங்குறது 5 லட்சம், அவன் 500 கோடி கேட்பான், எங்க இருந்து கொடுக்கறதுன்னு கேட்க வேண்டியது தானே.
அதைத்தான் சார் அவனும் சொல்றான், நீங்க வாங்கின்னு வாங்க நான் கொடுக்குறேன்றான் அவன்.
சார் நீங்க உங்க வேலை என்னவோ அதை செய்யுங்க சார்.
கேட்டாக்கா
நீங்க வர சொன்னீங்க வந்தேன், இதுக்காக என்ன கூப்பிட்டீங்க அப்படின்னு அவனுக்கு கரெக்டா கேட்டா ஒண்ணு
நம்ம ரஃபா பேசினாலே நீ போ, உன் பின்னாடியே நான் வரேன்றான் சார்.
வந்து மூட சொல்லுங்க.
இதெல்லாம் ஒன்றும் வர முடியாது.
அதைத்தான் சொல்றேன், நீங்க தலைவர்கிட்ட பேசுங்கன்னாக்கா இந்த ஆர்டர் இருக்குங்க, எல்லா பிளாஸ்டிக்கும் தடை வச்சு தாங்க இருக்கு, எல்லாத்துக்குமே இருக்குங்க, அந்த ஆர்டர்லாம் அப்படிதான் இருக்கு.
ஏங்க அப்ப ஏன் ஒரு வருஷமா வந்து பண்ணின்னு இருந்த?
நான்
நான் முதல்ல அப்ளை பண்ண எதுக்கு பணத்தை வாங்கினேன்னு கேட்கறது தானே. 10 வருஷத்துக்கு பணத்தை வாங்கினேன்,
10 வருஷத்துக்கு பணத்தை கட்டிட்டு ரிசிப்ட் இருக்கு சார் என்கிட்ட, நாங்கள் டிடி எடுத்ததோடைய காப்பி வச்சிருக்கோம் சார், எல்லாமே இருக்குன்னு நாங்கள் பேசுகிறோம்.
ஏன் வாங்கினா அப்ப?
அவங்க வந்து நான் உங்களுக்கு கொடுக்கணும், கொடுக்க முடியாது, ஆனால் நான்
சரி கொடுக்க முடியாதுன்னு சொல்லு.
ஆப்ஷன் எடுக்கிறேன்றான். அவன் வந்து என்ன சொல்றான்னா, நம்ம தொழில் பண்றோம் சார், நம்ம அவங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு போனாக்கா பண்ணிடலாம், நம்ம தொழில் பண்றோம், அவன் நீட்டா வந்து ஏதாவது பண்ணாக்கா என்ன பண்றதுன்னு
சண்டை ஏப்பா நீ சண்டையெல்லாம் நீ போட வேணாம்பா. சண்டையெல்லாம் நீங்க கூப்பிட்டீங்க, நான் வந்தேன் சார், சொல்லிட்டீங்க.
சார். வரவங்க எல்லாருமே காலில் விழாத குறையாதான் சார் பேசுறாங்க. அப்படித்தானே இருக்கு நம்ம தொழில். நம்ம அங்க போயிட்டு வர்றவங்க எல்லா லெட்டரும் எடுத்துட்டு வராங்க, 20-30 பேர் வராங்க.
ஐயோ
20-30 பேர் வந்தாலும் எல்லாருமே அவங்க கிட்ட போயிட்டு அப்படி பணிவாக தான் பேசுறாங்களே தவிர, சார் எங்களுக்கு ஆர்டரு, நாங்கள் தொழில் பண்றோம், அரசாங்கத்தை ஒன்று நடத்த சொல்லுங்க, இல்லை நடத்த வேணாம்னு சொல்லுங்க, ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்க சார். இப்படியே எவ்வளோ காலம் சார்? 13 வயசுலேருந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 13 வயசுல இருந்து இருக்கிறோன்ட்டு நாங்கள் உங்ககிட்ட சொன்னாக்க எங்களுக்கு லைஃப் இப்போ போயிடுச்சு, 50 வயசு ஆகுது. இப்போ 50 வயசுக்கு அப்புறம் நாங்கள் எந்த தொழிலில் போய் பண்ணுறதுன்னாக்கா சார் ரூல்ஸ்லாம் பேசாதீங்க சார், சட்டம் என்ன சொல்லுதோ அதான் நாங்கள் செய்வோம். அங்கே இதைத்தான் சொல்கிறாங்களே தவிர நம்மள ஒரு மனுஷனாவே மதித்து உட்கார வச்சு பேசுகிறாங்கன்னுக்கிறீங்களா? பிளாஸ்டிக் தொழிலா சார்? அங்கே ஆவடியில் போய் பாருங்க சார், இன்னைக்கு இருக்கு போர்டு, பிளாஸ்டிக்கு அணுகுண்டுக்கு நிற்கிறானதுன்னு போட்டு வச்சிருக்கான். அவங்ககிட்ட என்ன சொல்ல முடியும் நம்ம? ஐயோ நாங்கள் 50 வருஷமா அதுலேயே தான் ஏன் இருக்கிறோம்னாக்கா அணுகுண்டுக்கு நடுவுலையா இருக்கிறோம்? நம்ம கல்பாக்கத்து பக்கத்துல இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது.
சரி உட்காருங்க.
சரி, நம்ம பேச
அதாவது இவர் ஒருத்தவருக்கு வந்து இவ்வளோ சொல்றாரு. அப்போ இந்த 25 வருஷமா இவ்வளோ பேரையும் வந்து பண்ணிக்கின்னு இந்த பிளாஸ்டிக்கு வந்து காப்பாற்றணும்னு போராடின்னு இருக்கிறேன்னு, அப்போ வந்து எனக்கு எவ்வளோ அச்சுறுத்தல் இருக்கும், என்ன எவ்வளோ இது.
ப்ரெஷர் தான் சார், அதிக ப்ரெஷர் வரும்.
அப்போ எனக்கு இருக்கிற புரிதல் ஏன் உங்களுக்கு இருக்க மாட்டேங்குது?
இல்லை சார், புரிதல் இல்லை.
எனக்கு
நம்ம இந்த தொழில தான் இருக்கோம், நம்ம பிள்ளைங்களை காப்பாற்றணுமே, பொண்டாட்டியை காப்பாற்றணுமே, இந்த நோக்கமும் எங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு முழுவா இருக்கும், எல்லாரையும் அரவணைங்க, எல்லாருக்கும் புரிய வைங்க, எல்லாரும் வரட்டும். ஆனா இந்த தொழில் நடத்தணும்னு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பதட்டம் இருக்கு.
என்னது?
ஆனா இருக்குது, நம்மளுக்கு இருக்குது, பார்த்துக்கிறலான்றவங்க தான் சார் அமைதியா இருக்கிறாங்க.
அதாவது மற்றவங்கள பற்றி நம்ம பேச வேணாங்க, நம்மளை பேசுவோம். நம்ம வந்து உலகத்தில் நீ ஒருத்தவங்க யோக்கியமாக இருந்தால் உலகத்தில் ஒரு அயோக்கியம் குறைஞ்சிருவான்வாங்க. அதனால் வந்து எந்த அதிகாரியும் தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுக்க முடியாது. அவன் தன்னிச்சையாக க்ளோஸ் பண்ணுறதெல்லாம் முடியாது. கன்சென்ட் இல்லைன்னா தான் க்ளோஸ் பண்ண முடியும். நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் பணம் கட்டி இருக்கிறீங்கன்றதுன்னா அவங்க வந்து முடியாதுன்னு சொன்ன பிறகு தான் அதுக்கப்புறமா இருக்குது. அதுக்கப்புறமும் நிறைய வழிகள் இருக்குது. புரியுதுங்களா? நானே வந்து அன்னைக்கு இவர் இருந்தார், எம்எஸ் ஒரு உயர் அதிகாரிகிட்ட போய் பேசுகிறேன் நான். சார் நீங்கள் கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்கிறீங்க, ஆனால் சிலர்கள்லாம் கொடுத்துருக்குறீங்க சார்ன்ற. நான் சொல்கிறது புரியுதா?
புரியுது புரியுது சார்.
எப்படி கொடுக்குறீங்க? நீங்கள் டிஇ கிட்ட வந்து பேசுறதுக்கு இப்படி சொல்கிறீங்க. ஒரு எம்எஸ் கிட்ட நான் பேசுகிறேன், அதுதான் வந்து பிசிபிலே அவர் தான், அதுக்கு அடுத்தது சேர்மன் தான், அவர்களை பேசுகிறேன். என்ன இதனுடைய
அதுக்கு என்ன சொல்றாங்க சார்? சார் அவங்க என்ன சொல்றாரு?
என்ன உள்ள அர்த்தம் என்ன தெரியுமா? அது துட்டை வாங்கின்னு நீ கொடுக்குறவனு கொடுக்குற, மற்றவனு கொடுக்க மாட்டேன்றது அர்த்தம்னு என்ன சொன்னார் சொல்லு ரவி.
அதுல இன்னொரு விஷயம் சொன்னாங்க சார். அவங்க வந்து அவங்க இன்ஃபுளுன்ஸ் அவங்க ரிஸ்கை வச்சு கொடுக்குறாங்க. அது என்ன சொன்னா அந்த கோர்ட் ஆர்டர் காமிச்சிருவாங்க, கோர்ட்ல இப்படி கொடுத்துருக்குறாங்க, நீங்க வாங்குங்க ஜட்மெண்ட், அதை சொல்லிடுவாங்கன்றாரு.
என்ன சொல்றாரு புரியுதா? சிலர் கொடுக்குறாங்க, எதை வச்சு? கோர்ட் ஆர்டரை வச்சு. புரியல? எந்த கோர்ட் ஆர்டரு? நம்ம வாங்கின கோர்ட் ஆர்டரை வச்சு கொடுக்குறாங்க. அது உள் விஷயத்தை போடுங்க. நான் சொல்றது புரியுதா? இவ்வளோ உலகெல்லாம் அணுகுண்டு இணுகுண்டுன்னு பேசுறீங்களே, இந்த அணுகுண்டை எழுத்து தான் 25 வருஷமா இது பண்ணி இந்த கோர்ட்ல ஆர்டர் வாங்கியிருக்கிறேன் நான். புரியல?
போட்டு வச்சிருக்காங்க.
என்ன ஜட்ஜி வந்து இல்ல இல்ல இல்லையா, அதெல்லாம் இருக்கட்டும், அது எல்லாருக்கும் தெரியும். இல்ல அப்படிலாம் இருக்கிற இடத்துல தான் இதை வாங்கியிருக்கிறேன். இப்போ எனக்கு வந்து இருக்கிற புரிதல்ல ஒரு 100ல ஒரு 10% கூட உங்களுக்கு இல்லாத, நான் ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு அந்த 20,000 பணம் வந்து எனக்கு இப்போ இது இல்லை. நான் சொல்றது இன்னொன்று நல்லா புரிஞ்சுங்க, உங்ககிட்ட இருந்து நான் பணம் வாங்கி இந்த அசோசியேஷனுக்கு 20,000 கொடு, 30,000 ரூபாய் கொடு, கன்சென்ட் வாங்கின்னு செய்யறது வந்து இந்த அசோசியேஷனுக்கு எந்த விதத்துலையும் வருமானம் இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக தான் வாங்குறேனே தவிர, அதே நேரத்தில் இந்த கன்சல்டன்சிங் வந்து எக்கச்சக்கமா ஏமாத்துறான் இந்த மாதிரி போறவங்களை.
இது கொடுக்காததுக்கு காரணமே எல்லாருக்கிட்டையும் பணம் வாங்குறதுக்கு தான்.
என்ன இரு இரு இரு, அதுல வந்து ஆன்லைன்ல இருக்கிறதுனால அதுல நிறைய ஏமாத்தல் பண்ண முடியும் உங்களை. அதெல்லாம் வந்து நீங்க ஏமாந்து எக்கச்சக்கமா அதுல பணத்தை விட்டுடக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக தான் இதை செய்யறோம். வேற வந்து இதுல சம்பாரிச்சிடணும், அந்த அசோசியேஷன் இது பண்ணணும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்க மேற்கொண்டு ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்கு தான் அதை செய்யறோமே தவிர, இப்போ ஒண்ணு நல்லா புரிஞ்சுங்கய்யா, ஒரு விவரம் தெரிஞ்ச நமக்கே வந்து இவ்வளவு இழுத்தடிக்கிறான்னா அவனுக்கு வந்து பிளாஸ்டிக்கை பத்தி தெரியாது. கன்சல்டன்சிக்கு எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் தான் பண்ணுவான் அவன். அவனுக்கு என்ன தெரியும் அதை பத்தி? போடுவான் கொள்ளுவான், மிஞ்சி மிஞ்சி போனா அவன்கிட்ட 3 லட்சம் கொடு 4 லட்சம் கொடுன்னு அவன்கிட்ட வாங்கி கொடுத்து தான் வாங்கி கொடுப்பான். சொல்றது புரியல? ஒன்றும் ஃப்ரீயா வந்து வாங்கி கொடுத்துட மாட்டான். அதை நீங்க எந்த நம்ம ஆட்கள் வந்து இதுல சிக்கி சின்ன பின்னம் ஆயிடக்கூடாதுன்றதுக்கு தான் இதை வந்து இந்த கன்சென்ட்ன்றதே செய்யறோமே தவிர, இந்த நம்ம அசோசியேஷனுக்கு வந்து ஒரு நிதி உதவின்றது ரெண்டாவது விஷயம்தான். அதனால தான் இப்போ நான் சொல்றது என்னன்னா, கன்சென்ட்டு இந்த இதெல்லாம் வந்து யாராவது வரலன்னா கூட நான் வந்து வேணாம், அது அவங்களுக்கு பட்டாதான் தெரியும், அது நம்ம ஒன்றும் பண்ணாதம்மா சொல்லிட்டோம், வந்தா வரட்டும், வரலன்னா அதை வந்து இது பண்ணாத, யாரையும் வந்து அதை கிளீனாக சொல்லாத அப்படின்னு சொல்லி வச்சிடுறது. இன்னும் ஒரு விஷயம் செய்வாங்க, 10 வருஷம் அலைவாங்க, கன்சென்ட் கிடைக்காது, எவன்கிட்டே ஏமாந்துருப்பான். நம்ம கிட்ட கொடுத்த பிறகு அடுத்த வாரம் என்ன சார் வந்துச்சான்னுவான்.
அடுத்த வாரம் ஒரு வாரத்துக்கு
என்ன இல்ல எனக்கு அது ஒண்ணு சார், இது ஒண்ணு சார், அதுக்கு தேவை சார் அப்படின்னுவாங்க.
இன்னும் சென்ட்ரல் கவர்மெண்டே தடை பண்ணல சார் பிளாஸ்டிக்கை. எவனா ஒரு முட்டை அனுப்பும்போது போடுவான், அதை நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. நம்ம கவர் இல்லைன்னா பேக்கிங் ஆகி போக மாட்டேங்குது சார். நம்ம கவர் இல்லைன்னா எங்கேயுமே எந்த பெரிய கார் கம்பெனி வந்து அத்தனையும் நிற்கிது. பையன் பையன் அர்ஜென்ட் கேட்குறாங்க, அந்த அளவுக்கு இருக்கு.
ஒரே நிமிஷம், நீங்க வந்து கம்பெனியை மூடிடுவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க இல்லையா? நீங்க கன்சர்ன் வாங்கினாதான் அவங்க மூடுறதுக்காக கிட்டத்தட்ட பர்மிஷன் இருக்கு. எப்பவுமே அந்த அரசாங்கம் வந்து எந்த நிறுவனத்தையும் மூடுறதுக்கு உண்டான ஏதோ ஒரு ஓட்டையை அவங்க வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ரெண்டாவது, இந்த அசோசியேஷன் என்ன பண்ணுச்சுன்ற ஆங்கிள் யாராவது கேள்வி கேட்கிற மாதிரி இருந்ததுன்னா, நான் ஒரு உதாரணம் இருக்கேன். ரெண்டே பேர் இருக்கோம். தனியா நஷ்ட ஈடு வாங்கினது ரெண்டு பேர்ல யார் யார் தெரியுங்களா? நான் ஒருத்தர் முத்துராமன் சர்பாலிமர் 35 லட்சம் அரசாங்கத்துக்கிட்ட நஷ்டஈடா வாங்கினார். இன்னொருத்தர் முத்துகிருஷ்ணன், அவரு 50 லட்சம் ரூபாய் வாங்கினார். எங்க ரெண்டு பேரோட நஷ்டஈடு காப்பியை வச்சுதான் மற்றவங்க எல்லாம் தமிழ்நாட்டுல கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருக்காங்க. சரி, இந்த நஷ்டஈடு பணம் எப்படி கிடைச்சது தெரியுமா? நான் கஷ்டப்பட்டேன், நான் இந்த மாதிரி 19 பேரை வச்சு வேலை செஞ்சிருந்தேன், எனக்கு கம்பெனி போச்சு, வீடு போச்சு, கார் போச்சு, நான் போய் என்னோட வாழ்வாதாரத்தை வந்து நிலைநிறுத்தத்துக்காக நான் போயிட்டு தண்ணி கேன் தூக்கினேன், மூட்டை தூக்கினேன் அப்படின்னு சொன்னதுக்காக கிடைக்கவே இல்லை. நம்ம சங்கம் என்னென்ன எப்பப்ப பண்ணுச்சு, எந்தெந்த பேப்பரை யார் யாருக்கு அனுப்புனாங்க, எந்தெந்த கடிதாசு போட்டாங்க, அதுக்கு என்ன ரிட்டர்ன் லெட்டர் வந்தது, அதை இவர் என்ன திருப்பி பதில் என்ன கேட்டார் அப்படின்ற இந்த பேப்பரும் சேர்ந்து ஜட்ஜு ஆனந்த வெங்கடேசன் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் போட்டார். எத்தனை ஹியரிங்ல நடந்தது தெரியுமா? 90 நாளுக்குள்ள 3 வாய்தால எங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுறா அப்படின்னு ஆர்டர் போட்டார்.
முத்து,
அதுக்கு என்ன பேப்பர்னா தலைவர் கொடுத்த பேப்பர் தான்.
நான் கொடுத்த பேப்பர்ன்றது ரெண்டாவது. இந்த மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியில பாதிச்சடைஞ்சிருக்கிறாங்க, திடீர்னு பண்ணால் அது என்ன பண்ண முடியும்னு ஆரம்பத்திலிருந்து எடுத்ததே வந்து நான் தான். நான் சொல்றது, நமக்கு ஒரு ஆர்டரை கிடைச்சி வச்சு என்கிட்ட இவங்க கேட்ட பிறகு அந்த ஆர்டரை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு இவங்க கேட்ட சமயத்தில் நான் தான் கோர்ட்டுக்கு போய் இப்படிலாம் பண்ணுங்க, இப்படிலாம் பேப்பர் நான் தரேன், அது அங்கே போய் தான் சக்ஸஸ் ஆகும்னு சொன்னது. இவர் ஒரு பார்ட்டை தான் சொல்கிறாரு, புரியுதா? அதாவது 2020
இது கேஸ் போடுறதுக்கு முன்னாடியே நம்ம நிறைய தடவை அங்க போய் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் பார்க்கணும்னு
இல்லை, அதாவது 2019 இதை நான் அப்ளை பண்ணி 2019 டிசம்பர்ல ஆர்டர் வந்துடுச்சு. 15 கோடி ரூபாய் கொடுக்க சொல்லி, எவ்வளோ? 15 கோடி ரூபாய் கொடுக்க சொல்லி வந்துடுச்சு பாதிச்சவங்களுக்கெல்லாம், அந்த மாதிரி கம்பெனி முன்னவங்களுக்கெல்லாம். எனக்கு பிப்ரவரி மாதம் எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்து எனக்கு ஆஸ்பத்திரியில் நான் படுத்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி, அதுக்கப்புறம் 3 சர்ஜரி, அப்பண்டிஸ் ஆப்ஷன், அது சரியாக பண்ணாமல் வந்து நான் அந்த நேரத்தில் ஐசியூவில் படுத்துன்னு இருக்கிறேன். ஐசியூவில் படுத்துன்னு இருக்கிற சமயத்தில் செப்டம்பர் மாதம் ஆயிடுச்சு. அந்த ரெண்டாவது 2020 அதாவது செப்டம்பர் மாதம் வந்து 30ஆம் தேதியோடு அது முடியுது. அந்த ஒரு ஜியோ போட்டாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் இதுக்குள்ளே அப்ளை பண்ணுறவங்களான்னு அது முடியுது. அதுக்கு வந்து நான் ஐசியூவில் இருக்கிற சமயத்தில் ஒரு மெம்பர் அவர் ஃபோன் பண்ணுறாரு, தலைவரை நீங்கள் போட்டு கேட்டு வாங்கினதெல்லாம் எல்லாம் இது செப்டம்பர் மாதம் வந்து 30ஆம் தேதியோட முடியுது, அது வந்து இந்த மாதிரி கொரோனானால நீங்கள் லெட்டர் எழுதி அசோசியேஷன் மூலியமாக கொடுத்தாதான் அது ரெனியூவல் ஆகும். எது ஐசியூவில் இருக்கிறவனு கேட்குறாரு. எவ்வளோ ஒரு மனிதாபிமானத்தோட செயல்படுறாரு பாருங்க. அவருடைய வேலை அவருக்கு என்ன?
அதுக்கப்புறம் வந்து நான் ஆஃபீஸில் சொல்லி ஒரு லெட்டரை ரெடி பண்ணி எடுத்துன்னு வர சொல்லி நான் கையெழுத்து போட்டு இது பண்ணி வச்சு அதுக்கப்புறம் அது ரெனியூவல் ஆகி வந்தது. பேச்சு என்ன தெரியுமா, அது எல்லாருக்குலையும் சொல்லி எல்லாம் செய்து 10% அசோசியேஷனுக்கு கொடுத்துடணும்பா அப்படின்னு எல்லாம் 15 கோடி ரூபாய் வந்திருந்தா அசோசியேஷனுக்கு எவ்வளோ வந்துருக்கணும், 1.5 கோடி ரூபா வந்துருக்கணும். ஒரு பைசா வரல, ஒரே ஒரு பைசா கொடுக்கல யாரும் அசோசியேஷனுக்கு. எனக்கு கேட்கல, அசோசியேஷனுக்கு கொடுங்க அப்படின்னு ஒரே ஒரு பைசா. இதுதான் நிலைமை. நிறைய நிர்வாகிகளும் வாங்கியிருக்காங்க இதுல. அது யார் யார் எவ்வளோ எவ்வளோ வாங்கினாங்கன்ற A to Z என்கிட்ட இருக்குது டீட்டெயில். அந்த ஆபீஸ்ல இருந்தே கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் வெளியில இது பண்ணா ரொம்பவும்
அதெல்லாம் நிறைய பேர் சொல்லவே இல்லை இது வரைக்கும் வாங்கினதையே.
சொல்லல,
என்ன அதுதான், அது வேற விஷயம், புரியுதுங்களா?
நான் வாயை மூடிட்டாங்க. சொன்னா தெரிஞ்சிடும்.
18% GST இருந்தது ஸ்கிராப்புக்கு, 5% ஆக்குறது எதனால வந்து அந்த 5% ஆச்சு, எந்த அசோசியேஷனால,
எவ்வளோ போராட்டம்,
போராட்டம் நிறுத்தி போராட்டம்.
புரியுதா?
எவ்வளோ பேச்சு, எவ்வளோ போராட்டம், எவ்வளோ வந்து
இந்த மாதிரி இந்த அமைப்பு இருக்கிறதுனால நம்ம செயல்படுறதுனால தான் இவ்வளவும் நடந்துன்னு இருக்குது. போட்டோம், அவங்க நல்லபடியா இருக்கட்டும், அதை பற்றி பரவாயில்ல. ஏன்னா அவங்கெல்லாம் மெம்பர் ஆகிறதுக்கே இப்போ கஷ்டப்படுறாங்க. அந்த மெம்பர் ஆகிறவங்களையும் மெம்பர் ஆகாது, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு, நீ கம்முன்னு இருன்னு சொல்லின்னு இருக்கிறாங்க. அதான் ஒரு வேடிக்கை. அது மெம்பர் ஆகலனா கூட பரவாயில்ல, அவ்வளோ நல்லவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அதனால அவங்கெல்லாம் நான் இன்னும் நல்லா இருக்கட்டும்.
கிட்டத்தட்ட இந்த ஜிஎஸ்டியால் 1 கோடி 3 கோடி ரூபா லாபம் ஈட்டாலும் அவங்க போயிட்டாங்க வெளியே.
மெம்பர் ஆனவங்களுக்கு செஞ்சு கொடுங்க சார்.
ஆ
ஃபர்ஸ்ட் மெம்பர் ஆனவங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
இல்லை, அதான் இப்போ நம்ம எடுத்துட்டோமே அதை வந்து இதுன்னு சொல்லிட்டு,
மெம்பர் ஆனவங்களுக்கு ஃபர்ஸ்ட் செய்யுங்க. அப்புறம் அவங்க தெரிஞ்சுட்டு வந்தாங்கன்னாக்க செய்யுங்க.
மெம்பர் ஆகிறவங்களுக்கு மெம்பர் ஆகிறவங்களுக்கு தான் செய்வாங்க.
அதுதான் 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 அது முதல்ல செய்யுங்க.
மெம்பர் கொள்கை கட்டுறவங்க தான் செய்வாங்க, மற்றவங்க யாரும் செய்ய மாட்டாங்க.
கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சதுனாவே எல்லாரும் வர ஆரம்பிச்சிருவாங்க சார். இப்ப என்னன்னா வாங்கிட்டீங்களா அந்த ஒரு டாக்டர், நீங்க வாங்கிட்டீங்களா, நீங்க வாங்கிட்டீங்களா, யாராவது வாங்கலாம் பண்ணலாம்
வாட்ஸ்அப் குரூப்ல
புரியுதா? யாராவது ஒருத்தவங்க வாங்கிட்டா அதை வச்சு வாங்கிடலாம், அதை வரைக்கும் ஒன்றும் பண்ண வேணாம்.
சார்.
புரியுதா? இது தெரியுதா? இது விஷயம். யாராவது வாங்கிட்டா அதை வச்சு அவன் 5 லட்சம் ரூபா வாங்கின்னு கொடுக்குறான், அவ்வளவு சுலபமாவா கொடுக்குறான் அவன்?
அதுதான் சார். இப்ப இன்னும் வரல இல்லையா, வரும்போது பாத்துக்கலாம்.
என்னவோ வந்து
இப்போ சில பேருக்கு எல்லா ஊர்லயும் கொடுக்குறாங்க, பணத்தை வாங்கிட்டு கொடுக்குறாங்க.
கொடுக்கவே மாட்டாங்க.
கேட்டா அவன் சார் போட்டு கேஸை வச்சே தப்பிச்சிடுவான். இந்த மாதிரி கோர்ட்ல ஆள் வந்துருக்கு, அதை பேஸ் பண்ணி கொடுத்துட்டுருவான்.
இல்லை. அதனால வந்து சரி, எல்லாரும் நல்லா இருக்கட்டும், அதை பற்றி ஒன்றும் இல்லை, நம்ம முடிஞ்சது செய்வோம் நல்லபடியா. இந்த பாருங்க, அந்த அளவு கொடுத்தா அந்த சரியான, இப்போ சொன்னார் இல்லையா, ஒரு சீனியர் லாயர் வச்சு ஒரு 3 நாளில் முடிஞ்சதுன்னு, அந்த மாதிரி முடிய போகுது. இல்லைன்னா நம்ம ஒரு சாதாரண வக்கீலை வச்சு அது என்ன ஃபேட்டு வருதோ அதை இன்னும் எடுத்துன்னு போக வேண்டியது தான். அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியும்?
வருஷக்கணக்கில் வருஷக்கணக்கில் போராடிட்டு இருக்கணும்.
ரைட்டு, நான் முடிச்சிடலாமா? எல்லாரும் இதுக்கு வேகமாக தலையாட்டுறீங்களாப்பா.
2 தாண்டிடுச்சு சார்.
சரி சரி சார்,
உங்களுக்கு மீட்டிங்ல உட்கார்ந்தா உங்க ரெண்டு பேருக்கு டைமே தெரியாது. 4 மணி
சரி நண்பர்களே,
எங்க ரெண்டு பேரும் டைமே தெரியும்.
அவ்வளோ ஆர்வமா பேசிட்டு இருக்கீங்க.
ஒரு இல்லை
நாங்க தான் பசி வந்துருச்சு.
அதாவது வந்து இந்த குறுகிய காலத்தில் சொன்னோம், இருந்தாலும் வந்து ஒரு மனம் திறந்த அளவில் பேசின இது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை இவ்வளவும் நம்ம பண்ணுறது, இந்த நிர்வாகிகள் வந்து செய்யறதெல்லாம் வந்து இந்த தொழில் மேலே இருக்கிற அபிமானத்தில் தான் செய்கிறோம். ஆனால் அதையே வந்து வீக்னஸாக பலவீனமாக நினச்சி பண்ணிடாதீங்க. இன்றைக்கி இந்த மாதிரிலாம் அமைப்பு வந்து ஒரு பொது நலமாக செயல்படுற அமைப்பு ரொம்ப குறைஞ்சி போச்சு, ரொம்ப குறைஞ்சி போச்சு.
அமையறதே கஷ்டம், கிடைக்கிறதே கஷ்டம்.
அதை வச்சுக்கின்னு அமைப்பை வச்சு ஏதாவது சம்பாதிச்சிக்கலாம் கொண்டுக்கலான்றது தான் எல்லா இடத்துலையும் சமுதாயத்தில் வளர்ந்து போச்சு. அதனால் இந்த அமைப்பை வந்து காப்பாற்றணுன்றது எல்லாருடைய பொறுப்பும் ஆகும்.
பொறுப்பு
அதனால் வந்து இவ்வளோ தூரம் பொறுமையாக இருந்து இவ்வளோ கேள்வி கேட்டு எல்லாம் பண்ணது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் நல்லா பாருங்கள், எந்த ஒரு அமைப்புலையாவது கேளுங்க, இன்னும் கேளுங்க, இன்னும் கேளுங்கன்னு சொல்கிறாங்களா? எல்லாம் சரிப்பா சரிப்பா, ஓகே ரைட் ரைட் முடிஞ்சு போச்சு, எல்லாம் கிளம்பலாம் கிளம்பலாம் அப்படின்னு தானே சொல்கிறாங்க.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, போய்கிட்டே இருப்பாங்க.
அந்த ஒரு விஷயத்தையாவது புரிஞ்சுக்கின்னு செயல்படுங்க. நீங்கள் வந்தவங்க எல்லாரும் எல்லாம் இதுவானது தான். பட் வராதவங்கெல்லாம் சரி எப்படியும் வீடியோ போட போகிறாரு எல்லாம் தெரிய போகுது அப்படின்ற காரணம் தான்.
இந்த அந்த மெம்பர் ரெனுவல் பண்ணவங்களுக்கு மட்டும் அந்த வீடியோ போடுங்க, மற்றவங்களுக்கு போடாதீங்க.
அது எப்படி போட முடியும்?
அப்படித்தான் போடணும்,
வாசனா, நீங்க அது மட்டும் ஃபார்வர்ட் பண்ணுங்க.
இல்லை, அப்படிதான் பண்ணணும். அதுதான்
அப்படித்தான் போடணும்.
நம்ம கிட்ட இருந்து லீகலா போறது
அப்பதான் வந்து மீட்டிங் வரணும்னு நினைப்பாங்க.
இல்லை அது எப்படின்னு கேட்கணும். அது யூடியூப்ல
கேளுங்க, அவங்களுக்கு மட்டும் போடுங்க, மற்றவங்களுக்கு போடாதீங்க.
நீங்க தனியா மாத்துங்க, ஆப் மூலமா ஆப்ல போடுங்க.
அவங்க வரட்டும், அப்புறம் மீட்டிங் வரட்டும் அவங்க.
நான் ஃபார் நியூன்னு எதுக்கு
ஆப்பில் போட்டால் மற்றவங்களுக்கு பண்ண முடியாதா?
இல்லை, நான் ஃபார் நியூன்னு வாட்ஸ்அப் போட்டுருங்க, வாட்ஸ்அப் போட்டுருங்க.
ஃபார்வர்ட் பண்ணிட்டோம்னா
நான் ஃபார் நியூன்னு எல்லாம் ரினியூ பண்ணவங்க தானே அது இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
அவங்களுக்கு மட்டும் போகிற மாதிரி போடுங்க, நியூவுக்கு மட்டும்.
சரி சரி
ஓல்டுக்கு போடாதீங்க.
தனியாக போடு.
சரி சரி சரி. வா, இது இந்த மீட்டிங்கில் ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க எல்லாரும்.
நியூன்னு போட்டுக்கிறது ரினியூ தானே சார்.
இப்போ யார் லைஃப் மெம்பருக்கு பணம் கட்டினாங்களோ அவங்களுக்கு மட்டும் பண்ணுங்க, அதுக்கு பண்ணுங்க, அதை மட்டும்.
பண்ணுங்க. அதுதான் முக்கியத்துவம் புரியும் அவங்களுக்கு.
அதான் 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 அதான்.
ஆமா சார், அவங்க என்ன பண்ண முடியும்?
அவர் ரெண்டாம் தர குடிமானான்னு கேட்கிறாருல்ல,
சார் சொன்ன
சரி சரி
வயசான குடிமானா வரட்டும்.
மாதிரி இப்ப 5000 ரூபாய்ன்றது 1 லட்சத்துக்கு வேல்யூ. 25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. இப்ப 5000 ரூபாய்னா 1 லட்சம் ரூபாய்க்கு வேல்யூ.
50,000 அதான் சொன்னாரு, ஒரு பவுன் நகை 5,000 50,000.
அப்ப தங்கம் எவ்வளவு இருக்குது? 5000 ரூபாய், 5000 ரூபாய்க்கு 3000 4000 இருக்குது.
விடமாட்டேன் உங்களை.
சரி, நீங்கள் முடிங்க. நன்றி சொல்லுங்க.
தங்கம் தங்கம் தங்கம்
இவர் சொன்னாரு, பழனி சொன்னாரு, ஒரு பவுன் தங்கம் 3000 4000 அன்னைக்கு அந்த 5000 கணக்கு வச்சா கூட இன்னைக்கு 1.5 பவுன் ஆயிரும் கணக்கு படி பார்த்தா. சரி, அது ஒரு நல்ல ஒரு விஷயத்த சொன்னாரு, சந்தோஷம்.
நீங்க எதாவது பேசணுமா? நீங்க எதாவது பேசணுமா?
அதை சொல்லிக்கிட்டே இருக்காம அதோட நிறுத்திக்கிட்டு மற்ற வேலையை பார்ப்போம். இந்த மீட்டிங்க்கு குறுகிய காலத்தில் எல்லாரும் இந்த அளவுக்காவது வந்தீங்க. எனக்கு ரொம்ப குறைதான், இவ்வளோ பேரும் நான் எதிர்பார்த்து 100 பேராவது கண்டிப்பாக வருவாங்கன்னு பார்த்தோம், அது வரல. இருந்தாலும் சரி, வந்தவங்களுக்காக நான் நன்றி சொல்லணும்.
நேற்று 200 பேருக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தீங்க.
எல்லாரும் அவங்கவுங்க வேலையை விட்டு இந்த 5 ஜோன் 15 ஜோன் கேட்டது காரணம் என்னன்னா, ஒரு 5 ஜோன்ல பிரிக்கலான்றதுக்காக தான் அந்த 5 ஜோனை பற்றி பேசணும். கோதண்டை வந்து இந்த ஜூலை மாதத்துல அந்த இது ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார். அந்த ஒன்று ஆரம்பம் ஆகட்டும். அன்னைக்கு வரும்போது அந்த ஜோனில் ஒரு 5ஆ பிரித்து 15 வந்து 5 ஆக்கிடுவோம், நெய்பராக சேர்த்து சேர்த்து. அந்த மாதிரி எல்லாரும் ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ணலாம். அது ஒரு நல்ல விஷயம் கிடைச்சது.
இன்னொரு சஜஸ்டோட சொல்லலாம்னு பாருங்க. இந்த ரினியூவல் பண்ணி கொடுத்த 20,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ரா, அதை ரினியூவல் பண்ணிட்டாங்க. இந்த லிஸ்ட்டு நீங்க போடுங்க இந்த குரூப்ல. இவங்களை தவிர மீதி பேருக்கு வந்து நாங்கள் வந்து அவங்க அனுப்புறதுக்கு தயாரா இல்லை எதுவுமே.
சார் போட வேணாம் சார்,
அது போடக்கூடாது.
போடலாம்
அது வந்து
வரவங்களை கூட வர விடாம பண்றாங்க.
நீங்க இல்லை நீங்க செயல்படவே முடியாது. இப்படியே தான் நம்ம புலம்பிக்கிட்டே இருப்போம். நீங்க
இல்லை கோவிந்தா, அந்த மாதிரி சொல்ல முடியாது.
இல்லை, அவர்களே கொடுங்க.
இல்லை,
கோதண்டா கோதண்டா கோதண்டா, மைக்கில் சொல்லுங்க, கரெக்டாக சொல்லுங்க, கரெக்டாக சொல்லுங்க.
நம்ம 20,000 ரூபாய் நான் கொடுத்துருக்கேன், என்னுடைய பேர் இருக்கணும். நான் என்னுடைய பேர் இல்லைன்னா உடனடியாக நீக்க முடியாது. அதனால நான் வந்துட்டு இந்த மாதிரியான 20,000 ரூபாய் கொடுத்து யார் யார் வந்துட்டு நீங்க சேர்ந்து இருக்கிறீங்களோ அவங்கள இந்த குரூப்ல ஃபாலோ பண்ண முடியும். என்னால தொடர்ந்து என்னால செய்ய முடியாதுன்ற ஒரு கருத்தை ஃபர்ஸ்ட் பதிவு பண்ணணும். ஸ்டெப் பை ஸ்டெப் அதை பண்ணணும். அரசு எப்படி நம்மள கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு செட்டப் பண்ணி காலி பண்றாங்களோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சொல்ல சொல்ல சொல்லதான் நம்ம மாற முடியும். இல்லைன்னா நீங்க கண்டிப்பா அடுத்த மீட்டிங்ல இதை தான் சொல்ல போறீங்க. நாங்களும் கேட்டு போயிட்டே இருக்கிறோம்.
நம்ம வர்ற நமக்கு வந்து இதே பாட்டை கேட்டு கேட்டு.
இப்ப ஆமா ஆமா, இது ஆரம்பத்துல அதிகமா பேச மாட்டார் சர் பிளாஸ்டிக்கார். இப்ப நல்லா தெளிவா பேசுறாரு, அழகா பேசுறாரு. இப்போ அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா அனுபவங்கள் கூடவே வந்துட்டு இருக்கு எல்லாருக்கும், என்ன உட்படவே எல்லாருக்குமே. அப்ப நம்ம வந்துட்டு இங்க தொடர்ந்து யார் வராங்களோ அவங்களுக்கு தான் அந்த அனுபவங்கள் கிடைக்குன்னு தோணுது. இப்ப அவங்களுக்கு வர வைக்கணும்னாக்கா நம்ம ஏதாவது சில விஷயங்கள் பண்ணிதான் ஆகணும். ஹிட்லர் கதை படிச்சீங்கன்னா தெரியும், நிறைய விஷயங்கள் அப்படிதான் இருக்கும்.
சார், 100 பேர் வர முடியல கட்டுறவங்க, அவங்க ஒன்றும் வர போறாங்க சார். அவங்க
எது?
100 பேர் கட்டவங்க இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா 60 பேர் தான் வந்துருக்காங்க. அது கட்டாதவங்க வர போறாங்க சார் உங்களுக்கு அசோசியேஷன்ல அவங்க.
ஆமா,
அது அது கரெக்ட். அது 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 கேள்வி, அதான் கேள்வி, அதான் கேள்வி.
நான் தனியா ஒரு விஷயத்த சொல்றேன் உனக்கு, இப்போ வேணாம்.
பண்ணுங்க பார்ப்போம்.
சார். ஆனா எல்லாம் பிரச்சனைனா வருவாங்க ஆபீஸ்க்கு, ஓடி பிரச்சனைனா ஓடி வருவாங்க
தனி விட்டோம். ரவி சொன்னாரு, தலைவருக்கும் செயலாளருக்கும் நேரம் போது போகவே மாட்டேங்குது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இந்த விஷயத்தை சீக்கிரமா முடிக்க மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கெல்லாம் பசி எடுக்குதுங்க. எங்களுக்கும் பசி இருக்குது, இருந்தாலும் என்னது அதனால வந்தவங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்லி இந்த கூட்டத்தை இதே மாதிரி அடுத்த இதுதான் நீங்கள் அந்த எல்லாரும் சந்திக்கிற மாதிரி அவர் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நம்ம சங்கத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பேசுனதே பேசிட்டு இருக்காங்க, மாற்றி பேசுகிற மாதிரி ஏதாவது ஒரு வழி உண்டாக்குவோம். நல்லதே நடக்கட்டும். சந்தோஷம் எல்லாருக்கும்.
ஓகே, எல்லாருக்கும் கீழே வந்து ரெஸ்டாரண்ட்டில் சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கு. அனைவரும் மதிய உணவு சாப்பிட்டுட்டு போகும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கூட்டம் இத்துடன் முடிகிறது. நன்றி, வணக்கம்.